Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளை உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த காலை வேளையில் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறபடினால் உங்கள் வாழ்க்கையிலே புதிய மாற்றங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நேற்று இரவு வரைக்கும் சோர்ந்து பலவீனப்பட்டு போராட்டத்தோடு அநேக கவலையோடு பாரத்தோடு காணப்படலாம். சில சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கலாம். சில வியாதியின் பலவீனத்திலே சோர்ந்து இருக்கலாம். ஏன் என்ற கேள்விகள் சூழ்ந்திருக்கலாம். அநேக பற்றாக்குறைகள், தேவைகள் மத்தியிலே நீங்கள் மனமுடைந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். இந்த காலையில தேவன் உங்களுக்காய் ஒரு நல்ல தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 18வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆத்துமாவிலே சோர்ந்த ஒரு வாழ்க்கை, எங்க திரும்பினாலும் காயப்படுகிற வாழ்க்கை, இழந்து போகிற வாழ்க்கை, துக்கத்தின் வாழ்க்கை, பலவீனத்தையே பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கை, அடிக்கடி சோர்ந்து போகிற சூழ்நிலையிலே தள்ளப்படுகிற வாழ்க்கை, ஒரு சாதகம் இல்லாத நிலைமை, எங்க திரும்பினாலும் குற்றச்சாட்டுகள், குறைவுகளையே சுட்டி காண்பிக்கிற சூழ்நிலைகள். கவலைப்படாதிருங்கள். உங்கள் ஆத்துமா நொறுங்கி இருக்கலாம், உங்கள் ஆவி நறுங்குண்டதா இருக்கலாம். ஆனால் ஆண்டவரை பாருங்கள், உங்களுக்கு சமீபமாயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களை அவர் தேற்றுகிற ரட்சிக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு குடும்பத்தின் மத்தியிலே காயப்பட்ட சூழ்நிலைகள், வேலை ஸ்தலத்திலே, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பல விதங்களிலே ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு வேதனை இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நல்ல சமாரியனாய் ஆண்டவர் உங்கள் சமீபத்தில் இருக்கிறார். காயப்பட்டவனை பார்த்து அநேகர் விலகி போனார்கள். ஆனால் நல்ல சமாரியன் கடந்து வந்து அவனுடைய காயங்களிலே எண்ணெயும் திராட்சரசத்தை வார்த்து காயம் கட்டி தன் தோளிலே சுமந்து கொண்டு போய் அவனை பராமரித்தான். கவலைப்படாதிருங்கள். 12 வருடமாய் பெரும்பாலுள்ள பெண்ணின் இருதயம் வாழ்க்கை நொறுங்கி நறுங்குண்டதாய் மாறினது. இழந்து போனார், இழந்து போனார். வேதம் சொல்லுகிறது, மார்க் 5ஆம் அதிகாரம் 25 34 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அவள் அநேக வைத்தியர்களால் சுகமாக்க முடியாமல் ஆஸ்திகள் எல்லாம் இழந்து போனாள். அவருடைய பலனை சமாதானத்தை எல்லாம் இழந்து போய் நொறுங்குண்டது நறுங்குண்டுமா மாறி போனாள். அவருடைய ஆவி கலங்கி கொண்டே இருந்தது. இன்றைய முதல் இந்த நாளிலிருந்து எல்லாம் முடிந்து போனதோ என்று யோசித்தாள். இனி வாழ்க்கை எங்கே, இனி சுகம் எங்கே, சமாதானம் எங்கே என்ற கேள்வியோடு இருந்தாள். ஆனாலும் இயேசு ஒருவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டு சந்தித்தார். அவருடைய ஆடையை தொட்டாள். அற்புதம் நடந்தது. கர்த்தர் அவளை ரட்சித்து சமாதானத்தோடே போ, உன் வேதனை நீங்கி சுகமாயிருந்து சொல்லி அவளை ஆசீர்வதித்தார். கர்த்தர் அவளுக்கு சமீபமாயிருந்தார். உங்களுக்கும் அவர் இருக்கிறார். கவலைப்படாதங்கள். வியாதி படுக்கை மாறும், கடன் பிரச்சனை மாறும், தோல்விகள் மாறும், அநேக உங்களை சுற்றிருக்கிற யுத்தங்கள் காயங்கள் மாறும். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவரையே பற்றி கொள்ளணும், விசுவாசிக்க வேண்டும். அவரிடத்தில் உங்கள் ஆத்துமாவை உயர்த்தி காட்டுங்கள். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் அவர் நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், காயப்பட்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு ஜீவனையே கொடுத்து மரித்தெழுந்து உயிர்த்தெழுந்தார். உங்களை நிச்சயம் சந்திப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரை, நொறுங்குண்டவர்களாய் நறுங்குண்டவர்களாய் இருக்கிற அத்தனை பேர் இந்த காலவெளியில தேவன் சந்திப்பீராக. நேற்று இரவு வரைக்கும் இருந்த அவ்வளவு சூழ்நிலையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நீரோ இருதயத்தை பார்க்கிறீர். நல்ல சமாரியனே, இப்பொழுது ஒவ்வொருடைய கண்ணீரை துடைப்பீராக. பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, வியாதி படுக்கை குறித்து, கடன் பாரங்களை குறித்து, எந்தெந்த சூழ்நிலை குறித்து, ஏமாற்றங்கள், இழப்புகள், துக்கங்கள் எல்லாம், காயப்பட்ட வாழ்க்கை எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர், பார்த்து கொண்டிருக்கிறீர். ஒரு விசை மனம் இறங்கி சமீபமாயிருந்து அன்றைக்கு 12 வருடத்தின் வியாதியை ஒரு நொடியில சுகமாக்கினது போல, ஆண்டவரே காயப்பட்டவனை நீர் தாமே காயம் கட்டி தேற்றினது போல இப்பொழுது செயல்படும்படி, தொடும்படி, விடுவிக்கும்படி ஜெபிக்கிறேன். சுகமாக்கும்படி ஜெபிக்கிறேன். அற்புதம் நடக்கட்டும் அப்பா. சந்தோஷப்படுத்தும், சமாதானப்படுத்தும், விடுதலையாக்கும், தேற்றி நடத்தும். ஆண்டவரே, தோளில தூக்கி சுமந்தது போல, தாயை போல, தகப்பனை போல ஆற்றி தேற்றுவீராக. வேதனை நீங்கட்டும், சமாதானம் உண்டாகட்டும், எல்லா குறைகள் குற்றங்கள் மாறட்டும் அப்பா. சத்துருடைய யுத்தங்கள் ஓய்ந்து போகட்டும். பலப்படுத்துவீராக, சகாயம் பண்ணுவீராக. உம்மை நோக்கி ஜெபிக்கிற இந்த வேளையில ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதியும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வாழ்க்கையும் உமக்கு நேர திருப்பப்பட்டு ஆண்டவரே நீர் தாமே சந்திக்கும்படி, அவர்களை தொடும்படி ஜெபிக்கிறேன். அவருடைய ஆத்துமா ரட்சிக்கப்பட, குடும்பம் ரட்சிக்கப்பட ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையிலே சிந்தின ரத்தத்தாலே கழுவி பாவங்களை சுத்திகரி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் சமீபமாய் இருந்து ரட்சிப்பார்.